சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். பென்ட்ரைவிற்காக பார்த்தோம்னா மினிஸ்டரோட கதையை முடிச்சிருந்தாங்க. முடிச்சது மட்டும் இல்லாமல் உதய் பெருமாள் மேலே இந்த பழி வந்து விழுருது. இதில் இருந்து எப்படி உதய் பெருமாளை சிவாவும் அயலியும் காப்பாற்ற போகிறாங்க, அந்த பென்ட்ரைவர் இருந்து எப்படி அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் மினிஸ்டரோட கதை வந்து முடிச்சது யார், இப்படி இது எல்லாத்தையும் வந்து அயலி சிவாவும் எப்படி கண்டுபிடிச்சி உதய் பெருமாளை காப்பாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி தான் காட்டுறாங்க. இந்திராணி இந்த பென் டிரைவர் வந்து தேடவும் அந்த பென் டிரைவர் வந்து கிடைக்கல. உடனே பார்த்தோம்னா இந்திராணி பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த பென் டிரைவர் ஒன்றும் நான் எடுக்கல அப்படிங்கிறாங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லையே, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ இப்படி வந்து சொல்ற அப்படிங்கவும் இது கிட்டதுமே உடனே செல்வராணி நினைக்கிறாங்க, ஐயோ போச்சு, ரித்திகாவே போய் இந்த பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருந்தா தானே, இந்திராணி என்ன இவகிட்ட இப்ப கேட்கவா செஞ்சா, இவளா போய் எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரிக்கு முந்திக்கிட்டு இருக்கானே தெரியல அப்படின்னு செல்வராணி திட்டிக்கிட்டு இருக்கும்போது ரித்திகா வந்து ஐயோ வாயை கொடுத்து நம்ம மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படிங்கவும் உடனே இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லு, நீ தானே இந்த பென்டிரைவர் எடுத்திருக்கிற அப்படிங்கும் போது நான் எதுக்காக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உங்க பாரு ரித்திகா, நானும் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், கொஞ்ச நாள் நடக்கிற பிரச்சனை எல்லாமே ஒன்னால தான் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கவும் எங்க பாருங்க நீங்க வேற மேல கோவத்தை வச்சு என்கிட்ட தீர்த்துட்டு இருக்காதீங்க, உங்களுடைய கோவம் அந்த மோனிகா மேல தானே, அதுக்காக என்ன வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், ஆமா நீ தானே அவகிட்ட இப்ப கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற, அப்படி இருக்கும்போது அந்த பென் டிரைவர் அவளுக்கு தேவைப்படுது, அதனாலதான் நீ தான் எடுத்து கொண்டு போய் கொடுத்துருக்கணும் அப்படிங்கும்போது எங்க பாருங்க இப்படி வீணா என் மேல பழி சுமத்தாதீங்க அப்படிங்கவும் பயிலி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா நீ இந்திராணி அண்ணி ரூமுக்கு போனதை நான் கூட பார்த்தேன் அப்படிங்கும்போது எங்க பாரு தேவையில்லாம நீ பொய் சொல்லிட்டு இருக்காத, இதுதான் உனக்கு வாய்ப்புன்னு சொல்லிட்டு என் மேல பழி சுமத்திட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப கபிலன்ட்ட வந்து ரித்திகா சொல்றாங்க, பாருங்க இப்படி அநியாயமா என் மேல பழி சுமத்திட்டு இருக்கிறாங்க, நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லவும் உங்க அக்கா இந்த மாதிரிக்கெல்லாம் என் மேல வந்து பொய்யான புகாரை சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு எங்க அக்கா அப்படி யார் மேலேயும் பழி சுமத்தக்கூடிய ஆள் கிடையாது, அப்படி அவங்க சொல்றதா இருந்தா அப்ப அதுல ஏதாவது ஒரு காரணம் இல்லாம இருக்காது, எங்க அக்காவை எதிர்த்து இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிறத ஃபர்ஸ்ட் நிறுத்து, ஒழுங்கு மரியாதையா பென்டிரைவர் எடுத்திருந்தேன்னா கொடுத்துரு அப்படிங்கும்போது என்னங்க ஒட்டுமொத்த குடும்பமும் எனக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறீங்க, நான் ஒரு பெரிய ஆபீஸ்ல நான் ஒரு நல்ல ஒரு வேலையில இருக்கிறது உங்க கண்ணெல்லாம் உறுத்துது, அதனாலதான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்குது. இங்க பார்த்தோம்னா வந்து உதய பெருமாளை தான் காட்டுறாங்க. அப்ப இந்த மினிஸ்டர் வந்து அவங்க அந்த பென்டிரைவரை கொடுக்கவும் உடனே அவரும் அதை செக் பண்ணி பார்க்கும்போது அதுல வந்து எந்த வித ஆதாரமும் இல்லாம அதாவது பாட்டு தான் ஓடிட்டு இருக்குது, சினிமா பாட்டு. இதை பார்த்ததுமே அந்த அதிகாரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உதய பெருமாள் கடைசியில என்ன ஏமாத்துன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, ஒழுங்கு மரியாதையாக என்கிட்ட இந்த மாதிரிக்கு நீ ஏமாத்துறதை நிறுத்திட்டு உண்மையான பென் டிரைவரை நீ எடுத்துட்டு வா அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க, அந்த ரூமில் இந்திராணி ரூமில் இருந்த பென் டிரைவர் இதுதான், இதுதான் நான் யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தேன். மற்றபடி உண்மையிலேயே அங்கே வேறு எந்த பென் டிரைவரும் கிடையாது, எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது உடனே மினிஸ்டருக்கும் உதய பெருமாளுக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. அப்போ வந்து அவங்க உதய பெருமாள் வந்து சொல்கிறாங்க, நான் என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு இந்திராணிக்கே நான் துரோகம் பண்ணி அந்த பென் டிரைவரை எடுத்துக்கொண்டு கொடுத்தேன். ஆனால் அதில் இப்படி சினிமா பாட்டு இருக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த பென் டிரைவர் என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதுக்காக என்னை இந்த மாதிரிக்கெல்லாம் நீ அவமானப்படுத்தி பேசுறத என்னால் வந்து பொறுத்திருக்க முடியாது. இனிமேல் உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் திட்டிட்டு வரவும், என்னையே எதிர்த்துட்டு போறியா, உன்னை எப்படி நான் வாழ விட்டுருவேன்னு பார்க்குறேன் அப்படின்னு அதிகாரி சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததை பார்த்தோம்னா உதய பெருமாள் வீட்டுக்கு வராங்க. அப்போ இங்கே இப்படி வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்கவும் அப்போ உதய பெருமாள் சொல்றாங்க, தயவு செய்து எல்லாரும் பிரச்சனையை நிறுத்துறீங்களா, அந்த பென் டிரைவரை எடுத்துட்டு போனது நான் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவங்களோட அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ அயலி சிவாவும் என்னது இவர் பென் டிரைவர் எடுத்துட்டு போனார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்திராணி வந்து கேட்குறாங்க, எதுக்கு சித்தப்பா இந்த மாதிரிக்கு பண்ணினீங்க அப்படிங்கும்போது, நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தாம்மா, எனக்கு ஒரு வழி தெரியாம நான் இந்த மாதிரிக்கு உனக்கு துரோகம் பண்ணிட்டேன். ஆனா உண்மையிலே இந்த பென் டிரைவர்ல வந்து எந்த வித ஆதாரமும் கிடையாது, அதுல சினிமா பாட்டு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சித்தப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க, அந்த பென் டிரைவர்ல சினிமா பாட்டு தான் இருந்துச்சான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இந்திராணி, உன் பீரோவில் இருந்து நான் அந்த எடுத்துட்டு போன அந்த பென் டிரைவர்ல சினிமா பாட்டு தான் இருந்துச்சுது. இதனால அந்த மினிஸ்டருக்கு நம்ம மேல இருந்த பகை இன்னும் கூடுதலாகி போச்சுது. இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல. அப்போ உண்மையான பென் டிரைவர் எங்கே தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியாதுமா அப்படிங்கிறாங்க. இதனால இந்திராணி பல பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா ஐலி சிவாவுக்கும் ரொம்ப குழப்பமா இருக்குது. இந்த மாதிரிக்கு நேரத்தில் உதய பெருமாளை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அதிகாரிகளாக வராங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போறீங்க அப்படிங்கவும், இந்த மாதிரிக்கு மினிஸ்டர்கிட்ட ஒரு தகராறு பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ கேஸை போட்டு உதய பெருமாளை கூட்டிகிட்டு போகவும், இதை பார்த்துட்டு இருக்கிற செல்வராணி வந்து ஐயோ என் புருஷன் இப்படி அழைச்சிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும், அடுத்ததை பார்த்தோம்னா அவரை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. உடனே ஐலி சிவாவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலையே, அவருடைய வன்மத்தை காட்டுறதுக்காக இந்த மாதிரிக்கு மாமாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு, இப்போ நம்ம உடனே ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படிங்கும் போது உடனே இந்திராணி கபிலன் அவங்களும் வராங்க. நாலு பேருமே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா உதய பெருமாளை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டிருக்கவும் உடனே அந்த அதிகாரிகிட்ட வந்து சிவாவும் அயிலையும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு அவர் எந்த தப்புமே பண்ணாதவர். அது மட்டும் இல்லாமல் அந்த அதிகாரிக்கும் எங்களுக்கும் வந்து இந்த மாதிரி விரோதம் இருக்கிறனால தான் அந்த விரோதத்தை மனசில் வச்சுக்கிட்டு அவர் இப்படிலாம் வந்து பொய்யான புகாரை கொடுத்துருக்காரு அப்படிங்கவும் உடனே அந்த அதிகாரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, என்னமோ பெரிய ரூல்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க என்கிட்ட, இந்த மாதிரிக்கு ரூல்ஸ் எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் வந்து என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க, ஒழுங்கு மரியாதைங்கிறது போறீங்களா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சிவா வந்து நாங்கள் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப ஆவேசத்தோட உண்மை சொல்றதுக்காக வரவும் உடனே வந்து கபிலனும் இந்திராணியும் பாக்குறாங்க. அப்போ அயலி வந்து தடுக்கிறாங்க. இங்க பாருங்க சிவா, கொஞ்சம் அமைதியா இருங்க, எமோஷனல் ஆகி உண்மையை சொல்லிடாதீங்க அப்படிங்கவும், அதாவது அவங்க வந்து போலீஸ் அதிகாரின்னு உண்மையை சொல்றதுக்காக வராங்க.
அப்போ வந்து அயலி வந்து தடுத்து நிறுத்தவும் இப்போ அயலி சொல்றாங்க, எங்களுக்கும் சட்டம் எல்லாம் தெரியும், அதனால எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், அப்படியே அம்மா உங்களுக்கு எல்லாம் தெரியுமா, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சதா நீங்க பாத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவா அயலியும் வந்து உதய பெருமாள்கிட்ட சொல்றாங்க, மாமா நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களை நாங்க வெளியே கொண்டுட்டு வருவோம், நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா இந்திராணி கபிலனும் அவங்களும் இப்படி பேசிட்டு போறாங்க. அடுத்ததான் ஐலி சிவாவும் வந்து உதய பெருமாளை ஜாமீன்ல அவங்க கூட்டிட்டு வந்துடவும் அடுத்ததா பார்த்தோம்னா இந்த விஷயம் வந்து மினிஸ்டருக்கு தெரிய வருது. அப்போ வந்து உதய பெருமாளை தான் அங்க காட்டுறாங்க. அப்போ வந்து இது செல்வராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க நடந்துச்சு, எதுக்காக உங்களை இப்படி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க, என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துல திரும்பவும் உதய பெருமாளை அரெஸ்ட் பண்றதுக்காக வராங்க. எதுக்காக என் புருஷனை அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு செல்வராணி கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த மினிஸ்டரோட கதை முடிஞ்சு போச்சுது, அதுக்கு உதய பெருமாளை தான் காரணம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருக்குமே தூக்கி வாரி போடுது. அப்போ உதய பெருமாள் வந்து சொல்றாங்க, உண்மையிலேயே அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கவே இல்லை, நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கும் போது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்க தான் அவரோட கதையை முடிச்சிருக்கிறீங்க, உங்க மேலதான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகவும் ஐலி சிவா இந்திராணி இவங்க யாருக்குமே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னது நம்ம நினைக்கிறதுக்கு மேலே என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது, அவருடைய கதை யார் முடிச்சிருப்பான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது இங்க பார்த்தோம்னா கபிலன் வந்து அவங்க செல்வராணிகிட்ட சொல்றாங்க, அம்மா அழாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் எப்படிடா அழாம இருக்க முடியும், என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது, என் புருஷனை கடைசியில அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த செழியன் தான், அவங்க கொடுத்த பென்டிரைவரால தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்திராணிக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல, எப்படியாவது சித்தப்பாவை காப்பாற்றணும், அது மட்டும் இல்லாம அவர் இந்த மாதிரிக்கு ஒரு வேலையை செஞ்சிருக்கவே மாட்டாரு, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தது மோனிகாவை தான் காட்டுறாங்க. மோனிகா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது மோனிகாவை தான் வந்து அவருடைய கதையை முடிச்சாங்களா இல்லைன்னா வேற யாரும் முடிச்சுக்கிட்டு உதய பெருமாள் மேல பழி சுமத்துறாங்கன்னு தெரியல. இங்க பார்த்தோம்னா ஐலி சிவாவும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது வந்து அந்த அவருடைய கதையை முடிச்சது யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும், கண்டிப்பா வந்து மாமா அந்த மாதிரிக்கு பண்ணியிருக்க மாட்டாரு, என்ன நடந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு ஐலி சிவாவும் அவங்களும் பதட்டமா இருக்கும்போது அப்ப இந்திராணி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ என் குடும்பத்துல என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து ஐலி சிவாவும் சொல்றாங்க, இங்க பாருங்க நீங்க கவலைப்படாதீங்க, எப்படியாவது வந்து நம்ம கண்டுபிடிச்சல அப்படிங்கும்போது உடனே கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா இவங்க ரெண்டு பேரும் பெரிய இவங்களா, இவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு எங்க அப்பாவை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கவும் இப்ப இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப சண்டை போடக்கூடிய நேரமா என்ன, எப்படியாவது சித்தப்பாவை காப்பாத்தணும், அதுக்கு என்ன வழிங்கிறத தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அயலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, அதாவது அந்த மினிஸ்டரோட வீட்டுக்கு நம்ம போகணும், அங்க என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியணும், அதனால நம்ம அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லவும் ஐலி சிவாவும் வந்து அங்க கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கபிலன் வந்து எப்படியாவது நம்ம அப்பாவை நம்ம தான் காப்பாற்றணும், இந்த சிவாவும் அயலியும் காப்பாத்தி அவங்க நல்ல பேர் வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நினைக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரித்திகாவை தான் காட்டுறாங்க.
ரித்திகா வந்து மோனிகாவுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது, என்ன நடந்துச்சுன்னே தெரியல, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது, இந்த பென்டிரைவரால என்ன பிரச்சனை எல்லாம் வரப்போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மோனிகா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்காக ரித்திகா கவலைப்பட்டுட்டு இருக்கிற, கவலைப்பட வேண்டியவங்க அவங்க, நீ எதுக்காக பயந்து நடுங்கிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா அந்த பென்டிரைவரை நான் தானே மாத்தி வச்சேன், இப்ப அடுத்தது என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது உதய பெருமாளை காப்பாத்துறதுக்காக ஐலி சிவாவும் என்ன பண்ண போறாங்க, அதே மாதிரிக்கு அந்த அதிகாரியோட கதையை முடிச்சது யாருன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிக்க போறாங்க, யார் அது மாதிரிக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.